அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடைபெற்ற பத்தாம் வகுப்பு அறிவியல் விடை குறிப்பு பார்க்கலாம். ஒன்று தொண்ணூத்தெட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு நாலு டைன். ரெண்டாவது இரு குவிய லென்ஸு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மு V equal to W by Q, நூறை பத்தால் வகுத்தா பத்து வோல்ட் வரும். அடுத்து செயற்கை கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர் ஐரின் கியூரி. ரசக்கலவை உருவாக்கலில் தேவைப்படக்கூடிய உலோகம் ஹெச்ஜி. குறிப்பிட்ட வெப்பநிலை அழுத்தத்தை அதிகரிக்கும் போது நீர்மத்தில் வாயின் அதிகரிக்கிறது, அதாவது இன்க்ரீஸ் ஆகுது. அதுக்கு அடுத்தது கரைசலின் பிஹெச் மதிப்பு மூணு எனில் ஓஹெச் மைனஸ் செறிவு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினொன்று. எட்டாவது கொஸ்டின் எத்தனால் எரிதல், கம்பஸ்டன் ஆஃப் எத்தனால். அடுத்து அகத்தோல். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டா சென்ட்ரிக். உலக எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ஒன்று, இது புக்குள்ளேருந்து வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஸ்க்ராட்ச். அதுக்கப்புறம் ஒரு கலோரி வரையறு, ஒரு கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலை ஒரு டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்பாற்றலின் அளவு. நெட்டலை என்றால் என்ன, அலையின் திசையில் அதிர்வுறும். அதுக்கப்புறம் இரும்பு துருப்பிடிக்க காரணம் நீர், ஈரமான காற்று, ஆக்சிஜன். பொறுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது புக் பேக் கொஸ்டின் தான். ஒன்றுக்கு வந்து ஆல்கஹால், ரெண்டு பியூரான், மூணு யூத்தீன், நாலு பொட்டாசியம் ஸ்டீரேட், அஞ்சு பென்சின். அதுக்கப்புறம் அந்த படம் பார்த்திங்கன்னா எக்ஸைன், இண்டைன் உற்பத்தி செல், உடல் உட்கரு. அதுக்கப்புறம் காடழி மரங்கள் வெட்டப்படுவதால் உண்டாகும் விளைவுகள் பெருவெள்ளம், வறட்சி, அதெல்லாம் எழுதணும். அடுத்தது இந்த கணக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த மீத்தேனுடைய மூலக்கூறு நிறையை கண்டுபிடிக்கணும். கிராமில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறு வரும். அதில் கார்பன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தா எழுபத்தஞ்சி சதவீதம். ஹைட்ரஜன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சதவீதம் வரும். அதுக்கப்புறம் இந்த கணக்கு வந்து பார்த்திங்கன்னா N dash equal to V by V minus V S minus into N வரும். வி அது வந்து விஎஸ்ன்றது ஒன்று பை பத்து. அப்போ இது சிம்பிளிஃபை பண்ணால் பத்து பை ஒம்பது வரும். என் வந்து தொண்ணூறு. இதை அடிச்சிங்கன்னா பத்து பத் பைத் பைத் நூறு ஹெட்ஸு வரும். அதுக்கு இந்த கொஷின் ஆம்பியரு இதெல்லாம் ஒரு நாள் அட்டன் பண்ணியிருப்பாங்க. அம்மீட்டர், தொடர் இணைப்பு. அப்புறம் ஈரம் உறிஞ்சிகள், ஈரம் உறிஞ்சி கரையும் சேர்மங்கள். நீரில் அதிக அளவு குளிர் பிரதேசங்களில் நீர்வாழ் உயிரினங்கள் அதிகம் வாழ்கின்றன. ஏன்? நீரில் அதிக அளவு ஆக்சிஜன் கரைந்துள்ளது. கன அளவு சதவீதம் வரையறுக்கவும். கரைபொருளின் நிறை பை கரைசலின் நிறை இன்ட்டு நூறு. அடுத்து மீள் வினை மீளா வினையோட ஒரு ஏபிசி கணக்கு கேட்டிருக்காங்க. A calcium carbonate C A C O three, B வந்து கால்சியம் ஆக்சைடு, சி வந்து கார்பன் டை ஆக்சைடு. இதை வந்து வெப்பப்படுத்துகிறாங்க. வெப்பப்படுத்துறதுனால அது கால்சியம் ஆக்சைடாகவும் கார்பன் டை ஆக்சைடாகவும் சிதைவுறுது. இந்த கம்பல்சரி கணக்கை தவிர மற்ற எல்லாம் ஓரளவு எளிமையாக தான் இருந்தது. Thank you.